துதிகளை எடுத்து ஆண்டவர் செய்த பெரிய பயங்கரமான காரியங்களை துதித்து துதித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மகிழ்ச்சியோடு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டார். கர்த்தர் உங்களுடைய சத்தத்தை கேட்டார், ஜெபத்தை கேட்டார். எங்க பிரதர் என்னுடைய ஜெபத்தை எங்க கேட்டார்னு ஒரு சந்தேகத்தோட பாக்குறீங்களா? இந்தியாவே சேர்ந்து கிறிஸ்தவர்களாகிய நாம் ஜெபித்த ஜெபத்திற்கு ஆண்டவர் நிச்சயமாக இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்ல பதில் கொடுத்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. பிரியமானவர்களே, ஒரு விதமான பயத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை மாறிவிட்டது. இன்றைக்கு வெற்றி பெற்றவர்களும் மகிழ்ச்சியா இல்லை, அங்கே தோல்வியடைந்தவர்களும் ஒரு விதமான மகிழ்ச்சியா இருக்காங்க. ஆனா உண்மையான மகிழ்ச்சி அவங்களுக்கு இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையை அழகா கடவுள் அங்கே உண்டாக்கி வைத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம ஜெபிக்கின்ற ஜெபங்கள் கடவுளுடைய சமூகத்திலே போய் சேருகிறது. ஆண்டவர் அதற்கு பதிலளிக்கிறார் என்பதற்காக நாம செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். இந்த நாளிலே அறுபத்தி ஆறாவது சங்கீதம் ஒரு துதியின் சங்கீதமாக இருக்கிறது. பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் பாடுங்கள். இரண்டாவது வசனத்திலே அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள் என்று சொல்லுகிறார். வசனம் ஐந்திலே பார்க்கும் பொழுது தேவனுடைய செய்கைகளை வந்துபாருங்கள், அவர் மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார், ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள், அங்கே அவரில் களி கூர்ந்தோம். எங்க அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தெரியும், யாத்ராகமத்திலிருந்து பார்க்கும் பொழுது கூக்குரல், இஸ்ரவேல் மக்களிடம் கூக்குரல் கடவுளுடைய காதுகளிலே சென்று கேட்கிறது. அவர்களை விடுதலை செய்து அந்த விடுதலை பயணத்திலே செங்கடலை பிளக்கிறார். பின்பாக பார்வோன் ரதங்கள் வருகின்றது. ஆனா கடல் பிளந்த பிறகும் உலர்ந்த தரையிலே நடந்து போனார்கள். இன்றைக்கு பார்வோன் போல நம்மை அழுத்தி கொண்டு வந்த சில காரியங்கள், சில நபர்கள், சில சூழ்நிலைகள் வந்தபொழுதும் ஆண்டவர் செங்கடலை பிளந்து உலர்ந்த தரையிலே நடக்க செய்தார். யோர்தான் பின்னிட்டு போகும்படியாக பாரங்கள் வந்த பொழுதும் ஆண்டவர் அந்த ஆற்றிலே நம்மை உலர்ந்த தரையிலே நடக்க செய்தார். இதையெல்லாம் செய்து வசனம் ஏழிலே பாருங்க, அவர் தம்முடைய வல்லமையினால் என்றென்றைக்கும் அரசாளுகிறார். அவருடைய கண்கள் ஜாதிகள் மேல் நோக்கமாய் இருக்கிறது.
துரோகிகள் தங்களை உயர்த்தாதிருப்பார்களாக. மூன்று காரியங்கள் அங்க சொல்றாரு. வல்லமையினால் என்றென்றைக்கும் அரசாளுகிறார் ஆண்டவர். ஆண்டவர் ராஜாக்களை உண்டு பண்ணுகிற தேவன். அவர் அரசாண்டு கொண்டிருக்கின்றார். அவருடைய கண்கள் ஜாதிகள் மீது இருக்கிறது, அவருடைய சந்ததி மீது, அவருடைய பிள்ளைகள் மீது இருக்கிறது. என் அப்பா என்னை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு பயமே இல்லை. மூன்றாவது பாருங்க, துரோகிகள் தங்களை உயர்த்தாதிருப்பார்களாக என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, என்னென்னவோ நடக்கும்னு கணக்கு போட்டாங்க. ஆனா கடவுள் என்னென்னவோ காரியங்களை வித்தியாசமாய் செய்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் செய்து கொண்டிருக்கின்றார். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்பார். வசனம் பதினாறுல பாருங்க, தேவனுக்கு பயந்தவர்களே நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்க, அவர் என் ஆத்துமாவுக்கு செய்ததை சொல்லுவேன். ஆண்டவர் இன்னைக்கு நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எத்தனையோ காரியங்களை செய்திருக்கிறார். அதை சொல்லி துதிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பத்தொன்பதாவது வசனத்திலே, மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். இருபதாவது வசனத்திலே, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எவ்வளவு ஒரு அருமையான காட்சி பாருங்க. மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். ஆண்டவர் செவி கொடுக்கின்ற தேவனாயிருக்கின்றார். என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். ஆண்டவர் என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலகாமலும் காத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி துதிகளை எடுத்து ஆண்டவர் செய்த பெரிய பயங்கரமான காரியங்களை துதித்து துதித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, குடும்பமாய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. Thywill God morning குடும்பமாய் நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ இடுக்கண்கள் பயங்கள் நிறைந்த சூழ்நிலைகளிலிருந்து நாங்கள் உமக்கு ஜெபித்தோம். உம்முடைய பாதப்படியிலே எங்கள் ஜெபத்தை வைத்தோம். கர்த்தர் எங்கள் விண்ணப்பத்தை கேட்டீர். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டீர். கர்த்தர் எங்களுக்கு விடுதலை கொடுத்தீர். ஆண்டவரே, நீர் தொடர்ந்து கிருபையை விலக்காமல் உம்முடைய ஜனங்கள் மீது கண்களை வைத்து ஆலோசனை கர்த்தராக இருந்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.